Hello friends, welcome to for special kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்பவும் டேஸ்டான மொறுமொறுப்பான வெஜிடபிள் கட்லெட் ஈஸியான முறையில் செய்ய போகிறோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியது, பீன்ஸ், கேரட், வேக வச்ச உருளைக்கிழங்கு, பிரெட் கிரம்ஸ், முட்டை, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், ஆயில், உப்பு. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சமும் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா தான் சீக்கிரமாக வதங்கும். அதனால் நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இதையும் வதக்கி விட்டுட்டு அஞ்சு பீன்ஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். மீடியம் சைஸில் ரெண்டு கேரட்டை இதையும் குட்டியாக நறுக்கி போட்டுக்கிறேன். இப்போது இது நல்லா வதக்கி விட்டுட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இப்போ இதையும் போட்ட பிற்பாடு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி காய்கறிகளை வேக வச்சுக்கலாம். தண்ணியும் நல்லா குறைஞ்சிருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ரெண்டு பெரிய சைஸு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி மசி எடுத்துக்கணும். இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசியிற அளவுக்கு கிளறி விடணும். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடி பொடியாக அதையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கரண்டி வச்சு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா தான் கட்லெட்டுக்கு தகுந்த மசாலாவாக இருக்கும். அடுத்தது ஒரு பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவிலெல்லாம் உருண்டைகளை செஞ்சு வச்சுக்கலாம். நமக்கு எந்த சைஸில் கட்லெட் செஞ்சால் நல்லாயிருக்குன்னு தோணுதோ அந்த சைஸில் நீங்கள் உருண்டைகளாக செஞ்சு எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி லேசாகவும் இல்லாமல் திக்னஸும் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கணும். கையில் ஒட்டாமல் வருவதற்காக கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முட்டையில் டிப் பண்ண பிற்பாடு பிரெட் க்ரம்ஸில் போட்டு ரெண்டு சைடும் பெரட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் கட்லெட் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிரெட் க்ரம்ஸில் பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா மசாலாவிலையும் உருண்டைகளாக செஞ்சு கையில் வச்சு நல்லா தட்டி எடுத்து முட்டையில் போட்டு டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு கட்லெட் செய்வதற்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்செடுக்க போகிறதில்ல, சாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்தது ஒரு கடாயில் ஓரளவுக்கு ஆயில் ஊற்றுனீங்கன்னா போதும். ஆயில் நல்லா ஹீட்டான பின்னாடி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு எடுத்துக்கணும். பொரிச்செடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த அளவுக்கு சாலோ ஃப்ரை பண்ணாலே உள்ள மசாலாவெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எடுக்கணும்.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்த பிற்பாடு நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா மசாலாவும் வெந்திருக்கும், மொறுமொறுப்பாகவும் இந்த கட்லெட் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிங்க. இந்த கட்லெட் ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மசாலாவெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இந்த கட்லெட்டை டொமேட்டோ கெச்சப்போட வச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவுமே சூப்பர் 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 டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த கட்லெட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.